எதிர்பாராத ஒரு கௌரவமாக அண்ணன் அவர்கள் துண்டு பற்றி சிறப்பு செய்திருக்கிறார். அவர்களுக்கு நன்றி. அது புவிதழ் ரமேஷ் பேச்சு ஆரம்பிக்கும் போது கவிதை அவசியமா அப்படின்னு சொல்லி கேட்டார். கவிதை அதுக்கப்புறம் அவர் அவசியங்கிற மாதிரி தான் கொண்டு வந்து முடித்தார். கண்டிப்பாக அவசியம். சங்க இலக்கியத்திலிருந்து இன்றைய கவிதை வரை கண்டிப்பாக அவசியம். எல்லாரும் படிக்கணும். அது மனிதனை வாழ வைப்பவை. அந்த மாதிரி கவிதைகளை ஆரம்ப காலகட்டத்தில் எழுதுகிற கவிஞர்களையும் கவிதைகளையும் வளர்த்தெடுப்பது சிற்றிதழ்கள், சிறு பத்திரிகைகள். அந்த மாதிரி சிறு பத்திரிகைகளை அதிகம் விரும்பி படியுங்கள். எழுத்தாளராக கவிஞராக மாறுவதற்கு அவைகள் அடித்தளமிட்டு கொடுக்கும். அந்த மாதிரியான சிற்றிதழ் ஆசிரியர்கள் இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறோம். சந்தியூர் கோவிந்தன், அமிர்தம் சூர்யா, பூபாலம் தமிழ்ச்செல்வன், கவியோவிய தமிழன், இப்படி சிற்றிதழாளர்கள் இங்கே நிறையா இருக்கிறோம். எல்லாருமே இன்றைய ஊடகத்தில் மிக அதிகமாக பணிபுரிகிறக்கூடிய நண்பர்கள் அனைவருமே ஒரு சிற்றிதழ் மூலம் தொடர்புடையவர்கள் தான். ஒன்று ஆசிரியராக இருப்பாங்க, இல்லாட்டி அதில் எழுதுகிறவங்களாக இருப்பாங்க. எங்கள் தஞ்சை மாவட்டத்தில் நிறைய சிற்றிதழாளர்களின் படைப்பாளர்களையும் உருவாக்கியவர் தஞ்சை சுகன். அது அம்சப்பிரியாவுக்கு தெரியும், மற்ற நண்பர்களுக்கும் தெரியும். அதே போல் இப்போ படைப்பாளர்களை கொண்டாடுகின்ற போக்கு கொஞ்சம் அதிகமாக வர்றது ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது. இதை முத முதல்ல எனக்கு தெரிஞ்சு ஆரம்பித்து வச்சது கம்பம் பாரதன் ஐயான்னு தான் நினைக்கிறேன். அவர் தான் மேலதாளத்தோடு அழைச்சிட்டு வந்து தலைப்பாகை சூடி படைப்பாளர்களை கொண்டாடுவார். அடுத்து நான் இதை பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி மணப்பாறை சௌமா வந்து அப்படி செய்கிறாங்க பிறகு. இந்த போக்கு ரொம்ப அதிகரிக்க வேண்டும். அப்போ தான் படைப்பாளர்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் ஏற்படும், நிறைய எழுதுவாங்க. அந்த வகையில் என்னையும் எனது நண்பர்களையும் விருதுக்கு தேர்ந்தெடுத்து நல்லபடியாக கவனிச்சு நேற்றுன்னு இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்தே ஃபோனில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அம்சப்பிரியா, புன்னை ரமேஷ், பூபாலன் எல்லாம், சோலை மாயவன், எல்லா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.